ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
உண்மையான திராட்சை செடி நானே, என் தந்தையே அதை நட்டு வளர்ப்பவர். என்னிடமுள்ள கனி கொடாத கொடிகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார். கனி தரும் அனைத்து கொடிகளையும் மிகுந்த கனி தருமாறு கழித்து விடுவார். நான் சொன்ன வார்த்தைகளால் நீங்கள் ஏற்கனவே தூய்மையாயிருக்கிறீர்கள். நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். கொடி திராட்சை செடியோடு இணைந்திருந்தாலன்றி தானாக கனி தர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி கனி தர இயலாது. நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நற்கருணை ஆண்டவருடைய தெய்வீக பிரசன்னத்திலே ஒன்றாக கூடி நாம் அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக கூடியிருக்கின்றோம். ஒரு முறை ஒரு அரசன் தன்னுடைய படை வீரர்களோடு காட்டிலே பயணம் செய்து கொண்டிருந்தான். அந்த காட்டிலே நிறைய மரங்கள் இருந்தன.
ஒவ்வொரு மரத்திலும் ஒரு வட்டம் இருந்தது. வட்டத்தின் மையப்பகுதியிலே ஒரு அம்பு எய்யப்பட்டிருந்தது. வட்டத்தின் சரியான மையப்பகுதியிலே அம்பு எய்யப்பட்டிருந்தது. அதை பார்த்த அரசனுக்கு ஆச்சரியம். எப்படி வட்டத்தின் மையப்பகுதியிலே இவ்வளவு துல்லியமாக அம்பை எய்ய முடியும்? அப்படிப்பட்ட திறமை படைத்தவர் யார் என்று அவர் கேட்டார். அங்கே இருந்த ஒருவர் சொன்னார், இந்த காட்டிலே ஒரு சிறுவன் இருக்கிறான், அவன்தான் இப்படிப்பட்ட திறமையை படைத்தவனாக இருக்கிறான் என்று சொன்னபோது அரசன் சொன்னாராம், அந்த சிறுவனை அழைத்து வாருங்கள் என்று. சிறுவன் வந்தான். அவனை பார்த்து கேட்டாராம், எப்படி இந்த சின்ன வயதிலே வட்டத்தின் மையப்பகுதியிலே நீ அம்பை எய்யக்கூடிய திறமையை பெற்றாய் என்று கேட்டபோது அவன் சிரித்து கொண்டே சொன்னானாம், எல்லாரும் அப்படித்தான் நினைக்கிறார்கள், ஆனால் உண்மை என்னவென்றால் நான் முதலில் அம்பை எய்து விடுவேன், பிறகு அதை மையப்படுத்தி வட்டத்தை வரைந்து கொள்வேன் என்று சொன்னானாம். ஆண்டவரில் நாம் மையம் கொண்டு வாழ, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் நாம் இணைந்து வாழ, ஆண்டவருடைய அன்பில், உறவில், அருளில் நாம் வாழ வளர அவரே கொடுத்த ஒரு மாபெரும் கொடைதான் திவ்ய நற்கருணை. நான் திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னோடும் நான் அவரோடும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று சொன்ன ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாம் பார்த்து சொன்னார், இதோ உலகம் முடியும் வரை நான் எந்நாளும் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் பல மனிதர்களை சந்திக்கின்றோம். சில மனிதர்கள் சில நேரங்களில் மட்டும் நம்மோடு இருக்கிறார்கள். சில மனிதர்கள் சில தேவைகளில் மட்டும் நம்மோடு இருக்கிறார்கள். வெகு சிலர் தான் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நம்மோடு இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இதோ உலகம் முடியும் வரை எந்நாளும் நான் உங்களோடு இருக்கிறேன் சொல்லி. அவர் சொன்னது இந்த நற்கருணை தான். நற்கருணை மூலமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். அப்படிப்பட்ட நற்கருணை ஆண்டவருக்குத்தான் இன்று நாம் விழா எடுக்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பினால் நாம் அனைவரும் கிறிஸ்தவர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்கருணை பிரசன்னத்தால் நாம் அனைவரும் கத்தோலிக்கர்கள்.
தூய நற்கருணை தான் நம்முடைய கத்தோலிக்க விசுவாசத்தின் ஆணிவேர். திருப்பலி கொண்டாட்டம் மட்டுமே நம்முடைய முக்கியமான அடிப்படையான வழிபாடு. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, ஒவ்வொரு ஆண்டும் நாம் நம்முடைய பங்குகளிலே நற்கருணை பெருவிழா கொண்டாட்டத்தை கொண்டாடுகின்றோம். இதனுடைய தோற்றம் எங்கிருந்து வந்தது? பதிமூன்றாம் நூற்றாண்டிலே பெல்ஜியம் நாட்டிலே லீஸ் என்ற மறைமாவட்டத்திலே முதன் முதலாக நற்கருணை பெருவிழா கொண்டாடப்பட்டது. நற்கருணை பக்தியிலே வளர, நற்கருணை ஆராதனையிலே வளர, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நற்கருணையில் ஜெபிக்க அந்த மறைமாவட்ட ஆயர் இந்த நற்கருணை விழாவை கொண்டாடுவதற்காக பணித்தார். அதே நூற்றாண்டிலே நான்காம் உர்பான் திருத்தந்தை அவர்கள் பெல்ஜியம் நாட்டிலே தோன்றிய அந்த கார்பஸ் கிறிஸ்தி நற்கருணை பெருவிழாவை அகில உலக திருச்சபை முழுவதும் கொண்டாட வேண்டும் என்று பணித்தார். அந்த நாள் முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு முதல் நாம் நற்கருணை பெருவிழாவை நம்முடைய பங்குகளிலே, நம்முடைய மறைமாவட்டங்களிலே அகில உலக திருச்சபையால் கொண்டாடப்படுகிறது. திருப்பலிக்கு பிறகு ஆண்டவருடைய நற்கருணை பிரசன்னத்தை இந்த பேராலயத்திற்கு கொண்டு வந்தோம். எருசலேம் தேவாலய எருசலேமிற்கு ஆண்டவருடைய உடன் உடன்படிக்கை பேழையை பாடலோடு ஆடல் பாடி மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய உடன்படிக்கை பேழையை எருசலேமிற்கு கொண்டு சென்றது போல நாம் அனைவரும் பாடல் பாடி ஜெபித்து அமைதியான உணர்வோடு, தியான உணர்வோடு இந்த பேராலயத்திற்கு வந்திருக்கின்றோம். ஆண்டவருடைய பிரசன்னத்தை, ஆண்டவருடைய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக. இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட சிந்தனை, நற்கருணை நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் ஊற்றும் உச்சமும். எங்கிருந்து எடுக்கப்பட்ட வார்த்தை இது? இரண்டாம் வத்திக்கான் திருச்சங்க ஏட்டிலிருந்து, கத்தோலிக்க மறைச்சுவடு ஏட்டிலிருந்து இந்த வார்த்தை எடுக்கப்பட்டது. தூய நற்கருணை கிறிஸ்தவ வாழ்வின் ஊற்றும் உச்சமும். ஆங்கிலத்திலே the Holy Eucharist is the source and center of Christian life. நற்கருணை தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை. நற்கருணை தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆணிவேர். நம்முடைய வாழ்க்கை நற்கருணையில் தான் தொடங்குகிறது. நம்முடைய மண்ணக வாழ்வு நற்கருணையில் தான் நிறைவு பெறுகிறது. நாம் எல்லாரும் ஞானஸ்தானம் பெற்றிருக்கின்றோம். நற்கருணை கொண்டாட்டத்தில் தான் நாம் ஞானஸ்தானம் பெற்றோம். ஞானஸ்தானத்தின் போது நமக்கு கொடுக்கப்பட்ட, நம் மீது பூசப்பட்ட அந்த ஆயத்த எண்ணெய், கிறிஸ்மா தைலம் நற்கருணையில் தான் அர்ச்சிக்கப்பட்டது.
நாம் எல்லாரும் திருமுழுக்கு திவ்ய நற்கருணையை முதன் முதலாக பெற்றோம். இந்த திவ்ய நற்கருணையை நாம் திரு திருப்பலி கொண்டாட்டத்தில் தான் பெற்றோம். நாம் எல்லாரும் ஆண்டவருடைய தூய ஆவியானவருடைய கொடைகளையும் கனிகளையும் உறுதி பூசுதல் என்ற கொண்டாட்டத்திலே பெற்றோம். அந்த உறுதி பூசல் கொண்டாட்டம் நற்கருணையில் தான் கொடுக்கப்பட்டது. நாம் எல்லாரும் பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றோம். எதற்காக பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றோம்? ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் தான் நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றோம். எதற்காக பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றோம்? ஆண்டவருடைய நற்கருணை விருந்திலே நாம் தகுதியான உள்ளத்தோடு பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லி. நோயில் பூசுதல் என்ற ஒரு அருட்சாதனம் உண்டு. நோயாளிகளை சந்திப்பது, மரண தருவாயில் கூடிய மக்களுக்கு நாம் எண்ணெய் பூசி இறுதி உணவை கொடுக்கின்றோம். அதுவும் நற்கருணையை மையப்படுத்தியதுதான். நீங்கள் எல்லாரும் பெரும்பாலானோர்கள் திருமணம் முடித்திருக்கின்றீர்கள். உங்களுடைய திருமண கொண்டாட்டம் நற்கருணையில் தான் கொண்டாடப்பட்டது. நாங்கள் எல்லாரும் குருக்களாக இருக்கின்றோம். நாங்கள் நற்கருணையினால் திருப்பலி கொண்டாட்டத்தில் தான் ஒரு நாள் குருக்களாக அருட்பொழிவு செய்யப்படுகிறோம். எனவேதான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை, நம்முடைய கிறிஸ்தவ ஆன்மீகம் நற்கருணையை மட்டுமே மையப்படுத்தியது. இந்த நற்கருணையை மையப்படுத்திய நம்முடைய வாழ்வை நாம் சிறப்பாக கொண்டாடுகின்ற போது இந்த நற்கருணை விருந்தானது நம்மை விண்ணக வாழ்வுக்கு அழைத்துச் செல்கிறது. இந்த மண்ணக வாழ்விலே நாம் ஆண்டவருடைய விருந்திலே பங்கெடுக்கின்றோம். இந்த வாழ்வு நற்கருணையை மையப்படுத்திய வாழ்வை நாம் சிறப்பாக வாழ்கின்ற போது நம்முடைய வாழ்வின் நிறைவிலே நாம் விண்ணகத்தில் செல்கின்ற போது ஆண்டவருடைய விண்ணக விருந்திலும் பங்கேற்பதற்கு இந்த நற்கருணை தான் நம்மை அழைத்துச் செல்கிறது. எனவேதான் நம் நற்கருணை கிறிஸ்தவ வாழ்வின் ஊற்று, நற்கருணை தான் கிறிஸ்தவ வாழ்வின் உச்சம். எனவே இந்த நாளிலே ஆண்டவருடைய அந்த நற்கருணையை நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் ஊற்றாக, கிறிஸ்தவ வாழ்வின் உச்சமாக இருக்கக்கூடிய இந்த நற்கருணையை நாம் எப்படி கொண்டாடுகிறோம்? முதன் முதலாக நாம் நற்கருணையை தகுந்த முறையிலே கொண்டாடுவதற்கு இறைவன் கொடுத்த ஒரு மாபெரும் கொடைதான் திருப்பலி. பூசை பள்ளி போல் பாக்கிய செல்வம் புவியில் ஒன்றுமில்லை, புவி நிறைய பொன் தந்தாலும் திருப்பலிக்கு ஈடில்லை என்று நாம் பாடல் பாடுவோம். திருப்பலி நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் ஊற்று, உச்சம், மையம். நம்முடைய வாழ்வு, நம்முடைய ஆன்மீகம் அனைத்துமே திவ்ய நற்கருணை திருப்பலியை மையப்படுத்தியது. குறிப்பாக ஞாயிறு திருப்பலியை மையப்படுத்தியது. நம்முடைய மறை மாவட்டத்தில் ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் மக்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த ஒன்றரை லட்சம் மக்களிலே எத்தனை பேர் இன்று ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு சென்றிருப்பார்கள்? நம்முடைய வீடுகளிலே எத்தனை பேர் திருப்பலிக்கு சென்றிருப்பார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தொடக்க திருச்சபையிலே திருப்பலியை கொண்டாடுவது அவ்வளவு எளிதான காரியமில்லை. ரோமையர்கள் கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியானது இப்போதுள்ள துனிசியா நாட்டில் நடந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த நாட்டிலே ஒரு நாள் கிறிஸ்தவர்கள் ரகசியமாக திருப்பலியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்த ரோமை படை வீரர்கள், நீங்கள் ஒன்றாக கூடக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமையிலே பங்கேற்கக்கூடாது, திருப்பலி நிறைவேற்றக்கூடாது, ஜெபிக்கக்கூடாது என்று சொன்னபோது அங்கிருந்த ஒருவர் சொன்னாராம், சீனே டொமினிக்கோ நோன் போசுமுஸ், without Sunday we cannot live. ஞாயிறு திருப்பலி இல்லாமல் எங்களால் வாழ முடியாது. எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு கன்விக்ஷன், ஒரு உறுதிப்பாடு. ஞாயிறு திருப்பலி என்பது அவருடைய வாழ்க்கையின் முக்கியமானது என்பதை அவருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி இல்லாமல் எங்களால் வாழ இயலாது. எதற்காக திருப்பலி செல்கின்றோம்? முதன் முதலாக ஆண்டவருக்கு நன்றி சொல்வதற்காக. ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைகளுக்காக நான் என்ன கைமாறு செய்வேன்? ஆண்டவரின் திருக்கிண்ணத்தை கையில் எடுத்து அவருடைய பெயரை நான் தொழுவேன் என்று திருப்பாடலில் வாசிப்பது போல, ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளுக்காக, வாய்ப்புகளுக்காக, வசதிகளுக்காக, குடும்பத்திற்காக, விசுவாசத்திற்காக, நம்ம பெற்ற ஒவ்வொரு நன்மைகளுக்காக முதன் முதலாக நன்றி சொல்வதற்காக நாம் செல்கின்றோம். இரண்டாவதாக, ஒவ்வொரு நற்கருணை கொண்டாட்டமும் இறை அனுபவத்தை நமக்கு தர வேண்டும். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து நிறைய பேர் பெரும் நிறைய பேர் ஒரு சிலர் அல்லது பிற சபைகள் சென்றுகிறார்கள். அவர்களை பார்த்து கேட்டால், ஏன் கத்தோலிக்க திருச்சபை விட்டு பிற சபையில் சென்றார்? திருப்பலியிலே எங்களால் அந்த அனுபவத்தை பெற இயலவில்லை. There is no God experience. எங்களால் ஆண்டவரை அனுபவிக்க இயலவில்லை என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு திருப்பலியுமே நாம் ஆண்டவரை அனுபவிக்க கொடுத்த ஒரு கொடை. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவருடைய ஆண்டவருடைய நன்மைகளை நினைத்து நன்றி சொல்ல, ஆண்டவருடைய அனுபவத்தை பெற திருப்பலியிலே பக்தியோடு பங்கெடுப்பது, இறைவனுடைய வார்த்தையை நாம் சிந்திப்பது, தியானிப்பது, தகுந்த தயாரிப்போடு தகுந்த மனநிலையோடு ஆண்டவருடைய திருவுடலை நாம் பெறுகின்ற போது நமக்கு அது ஒரு ஆழ்ந்த அனுபவத்தை தருகிறது, இறை அனுபவத்தை.
மூன்றாவதாக, நாம் வாழக்கூடிய வாழ்க்கை அவ்வளவு எளிதான வாழ்க்கை அல்ல. பல்வேறு விதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள், துன்ப துயரங்கள், விரக்தி மனப்பான்மை, போட்டி மனப்பான்மை, பகைமை மனப்பான்மை, இப்படிப்பட்ட மனநிலையோடு நாம் திருப்பலியிலே பங்கெடுக்கின்ற போது, நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலையை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற போது, அந்த திருப்பலி விட்டு நாம் செல்லுகின்ற போது நமக்கு ஒரு சக்தி கிடைக்கிறது, ஒரு ஆறுதல் கிடைக்கிறது, ஒரு நம்பிக்கை கிடைக்கிறது. இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையை, இந்த குடும்ப வாழ்க்கையை, இந்த ஆன்மீக வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த திருப்பலியானது, நற்கருணை கொண்டாட்டமானது நமக்கு தருகின்றது. தொடக்க கால திருச்சபையிலே இந்த நற்கருணை கொண்டாட்டம்தான் அந்த மக்களை எல்லாம் ஒன்றாக இணைத்தது. நற்கருணை கொண்டாட்டத்திலே இறை வார்த்தையை வாசித்தார்கள், அவர்களுக்குள் நட்பு இருந்தது, திருத்தூதர்கள் போதித்தவற்றை அவர்கள் கேட்டார்கள். இதன் காரணமாக திருச்சபை வளர்ந்தது. திருச்சபை வளர்வதற்கு, திருச்சபை வளர்ப்பதற்கு இறைவன் கொடுத்த ஒரு மாபெரும் கொடைதான் நற்கருணை. எனவே அந்த நற்கருணையை நாம் எவ்வாறு கொண்டாடுகின்றோம்? இந்த நாட்களில் எல்லாம் நான் திருப்பலி நிறைவேற்றுகின்ற பல இடங்களிலே பார்த்து கொஞ்சம் மனது கஷ்டமாக இருக்கிறது. திருப்பலி நிறைவேற்றுகின்ற போது திருப்பலியிலே பங்கெடுக்கக்கூடிய ஒரு சிலர் செல்போனிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் அந்த நேரத்திலே மெசேஜ் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இது ஆண்டவருக்கு மிகவும் அருவருப்பானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உயிருள்ள ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், நமக்காக இருக்கிறார், நம்முள் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவருடைய திருப்பலியிலே பங்கெடுக்க வந்த நாம் அவரை மறந்துவிட்டு யாரோடோ பேசிக் கொண்டிருப்பது, யாருக்கோ செய்தி அனுப்புவது, இவையெல்லாம் அருவருப்பான செயல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. திருப்பலிக்கு வருகின்ற போது ஒரு மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம் வருகின்ற போது அந்த நேரத்தை முழுமையாக கடவுளுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் அந்த திருப்பலியுடைய பலன் நம்மை வந்து சேரும். அப்படி இல்லாமல் திருப்பலியிலே பங்கெடுப்பது, தொலைபேசியிலே பேசுவது, அல்லது மெசேஜ் அனுப்புவது, வீடியோ எடுப்பது, இது நமக்கு பலன் தராது. ஒரு சிலர், நிறைய பேர் பக்தியோடு பங்கெடுத்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு நாம் இடையூறு செய்கிறோம் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இறுதியாக அன்பானவர்களே, புனித அன்னை தெரசால் நமக்கெல்லாம் அதிகமாக தெரிந்தவர்.
அவர் அவருடைய சபையானது பல இடங்களிலே பரவியிருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை ஒரு ஆஸ் ஒரு ஆயர், ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்தவர், அன்னை தெரசாவை பார்த்து, அன்னை தெரசா அவர்களே, நீங்களும் உங்களுடைய சபையும் எங்களுடைய மறை மாவட்டத்திலே பணிபுரிய வேண்டும், நீங்கள் அதற்கு வருகிறீர்களா என்று கேட்டபோது அன்னை தெரசா அந்த ஆயருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டாராம். ஆயர் மகிழ்ச்சியோடு என்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய மறை மாவட்டத்திலே பணி செய்வதற்காக ஒத்துக்கொண்டதற்காக உங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும், நான் எதை தயார் செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அன்னை தெரசா சொன்னாராம், எங்களுக்கு ஒரு சிற்றாலயத்தை கட்டித்தாருங்கள். அந்த ஆலயத்திலே திருப்பலி நிறைவேற்றுவதற்கு, ஒவ்வொரு நாளும் திருப்பலி நிறைவேற்றுவதற்கு ஒரு குருவானவரை ஏற்பாடு செய்யுங்கள். அது மட்டும் போதும், மற்ற எதுவும் எங்களுக்கு தேவையில்லை. ஒரு ஆலயம், ஆலயத்திலே திருப்பலி நிறைவேற்ற ஒரு குரு. அந்த அளவுக்கு அவர்கள் நற்கருணையின் மீது அதிகமாக தாகம் கொண்டிருந்தார்கள். அந்த நற்கருணை தான் அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து பணிகளுக்கும் ஊற்றாக இருந்தது, உச்சமாக இருந்தது, மையமாக இருந்தது. அந்த அதே அன்னை தெரசா தான் சொல்வார், ஒவ்வொரு முறையும் இயேசு கிறிஸ்து பாடுபட்ட அந்த குருசிபிக்ஸை பார்க்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை முன்பு எவ்வாறு அன்பு செய்தார் என்று தெரிகிறது. ஒவ்வொரு முறையும் நற்கருணையை பார்க்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்போது நம்மை எந்த அளவுக்கு அன்பு செய்கிறார் என்பது தெரிகிறது என்று சொல்கிறார். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஆண்டவருடைய பிரசன்னத்தில் தான் நாம் கூடியிருக்கின்றோம். வேற்றிடத்தில் வாழும் ஆயிரம் நாட்களை விட உம்முடைய ஆலய முற்றத்தில் தங்கும் ஒரு நாளை மேலானது. பேராலய பங்கில் இருக்கின்றோம், சிற்றாலயம் இருக்கிறது. எத்தனை முறை நாம் பேராலயத்திலே சிற்றாலயத்திலே நாம் இறை வேண்டலிலே ஈடுபட்டோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நற்கருணை பெருவிழா கொண்டாட்டத்தோடு நம்முடைய வாழ்வு முடிந்துவிடக்கூடாது. மாறாக இந்த நற்கருணை பெருவிழா நம்மை ஆண்டவரில் இணைந்து வாழ, ஆண்டவரில் மையம் கொண்டு வாழ, இறை வார்த்தையினால் ஊட்டம் பெற்றவர்களாக நாம் வாழ்கின்ற போது நம்முடைய வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கும். நம்மில் பல பேர் பக்தர்களாக இருக்கின்றோம். அந்தோனியார் கோவில், சந்தியாகப்பர் கோயில், செபஸ்தியார் கோயில், வானவேடிக்கை, தேர் திருவிழா, இது பக்த வாழ்க்கை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை சீடத்துவ வாழ்க்கை வாழ அழைக்கிறார், ஆன்மீக வாழ்க்கை வாழ அழைக்கிறார். அந்த ஆன்மீக வாழ்க்கை வாழ்வதற்கு அவர் கொடுத்த ஒரு மாபெரும் கொடைதான் இந்த தெய்வீக நற்கருணை. இந்த நற்கருணை தான் திருச்சபையை இணைக்கிறது. அகில உலக திருச்சபையோடு நாம் இணைந்து ஆண்டவரோடும் அகில உலக திருச்சபையோடும் இணைந்து வாழ்வதற்கு ஆண்டவரே கொடுத்த இந்த மாபெரும் கொடையை நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க வேண்டும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திருப்பலியிலே பங்கெடுக்க வேண்டும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலே பங்கெடுக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய பேர பிள்ளைகளுக்கு, நம்முடைய உறவினர்களை எல்லாம் திருப்பலிக்கு அழைத்து வருகின்ற போது, திருப்பலியின் ஆற்றலை நாம் பெறுகின்ற போது நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையாக இருக்கும். ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாம் இருக்கின்றோம். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற இருக்கின்றோம். நம்முடைய பங்கு திருச்சபையை, நம்முடைய குடும்ப திருச்சபையை ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். குடும்பத்தில் கூடிய பெற்றோர், உடன் பிறந்தோர், பிள்ளைகள், உறவினர்கள் அனைவரையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். பங்கு திருச்சபையை ஒப்புக் கொடுப்போம். பேராலய பங்கு தந்தை, பேராலய குருக்கள், பேராலயத்தில் பணிபுரியக்கூடிய எத்தனையோ பணியாளர்கள், இந்த பங்கு திருச்சபையை ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். மறை மாவட்ட திருச்சபை, நம்முடைய ஆயர்கள், குருக்கள், இருபால் துறவியர், இறைமக்கள் அனைவரையும் ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அகில உலக திருச்சபை ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ், ஆயர்கள், குருக்கள், துறவியர் அனைவரையும் ஒப்புக் கொடுத்து இந்த நற்கருணை கொண்டாட்ட பெருவிழா நம்முடைய பங்கிற்கு மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, நம்முடைய மறை மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, அகில உலக திருச்சபைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே நற்கருணை ஆண்டவரிடத்திலே முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். அவருடைய அன்பையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் இப்போது நாம் பெற்றுக்கொள்வோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.